கிளப்புங்கள்.
Dame un grr.
¿Un qué?
Un grr.
¿Un qué?
Dame un tu ta. Ta tu ta tu tu. Dame un grr.
¿Un qué?
வென்று சொல்வதம்மா வஞ்சி அவள் பேரழகை அந்தி மஞ்சள் நிறத்தவளை.
Un grr.
¿Un qué? ¿Un qué?
Un grr.
¿Un qué?
வாழ்ந்தா இவளோட தான் வாழணும்.
என்ன நடக்குதுன்னே தெரியாம இது தனியா ஒரு ட்ராக் ஓட்டுது.
முடியல முடியல.
जरा सबर करो.
நாங்கெல்லாம் எவ்வளவு பெரிய மூலக்காரங்க.
பேயில போமா, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
கூட்டம் வேடிக்கை பார்க்கின்ற கண்டிரண்டிலே
மஜா தான் போலியே.
உங்களை நம்பி எங்களை மாதிரி இலசுகள்லாம் காத்துட்டு இருக்கான்.
என்ன மயக்கம்.
சார், அப்படியே இடுப்பு கொஞ்சம் பாருங்க.
என்ன பொண்ணுடா.
உங்களெல்லாம் கூட்டிட்டு போய் நல்லா பண்ணணும் அட்வைஸ்.
அந்த கதை முடிந்த கதை எந்த மனம் மறம்.
எப்படி புகரு சும்மா கும்முன்னு.
நல்லாவே இல்லை, இவ்வளவு போய் நல்லா இருக்கேன்றீங்க.
அந்த கதை என்ன செய்ய வீடு கதை போ.
ஏய், இதெல்லாம் பழைய பீஸாச்சு. அன்னக்கிளியில ஆடிட்டு அப்படியே ரிட்டையர்ட் ஆயிட்டதா சொன்னாங்க.
என்னுடைய பிறந்த கதை.
மேக்கப்னு ஒரு மேட்டர் மட்டும் இல்லைன்னா உன்ன மாதிரி பொண்ணுங்க வெளியே முகம் காட்டவே முடியாதுப்பா.
ஹலோ செல்லக்குட்டீஸ், நிறைய பேர் லைவ் புக் பண்ணி என்னால்
நீ மாதிரி கியூட் நினைச்சு பேசிக்கிட்டு இருக்க, அப்படி பேசாத, வெறியாகுது எனக்கு.
பேச முடியலன்னு சொன்னீங்க. அதுக்கு காரணம் நீங்கள் ப்ரீ புக்கிங் பண்ணணும்.
என்ஜாய்.
லைவ் நான் போனதுக்கப்புறம் உங்களால் உள்ளே என்ட்ராக்க முடியாது. யாரெல்லாம் ஃபஸ்ட்டே புக் பண்ணாங்களோ அவங்க தான் என்ட்ராக்க முடியும்.
என்னோட எக்ஸ்க்ளூசிவ் வீடியோஸ்லாம் பார்க்கணும்னு தோணுச்சுன்னா ஒரு லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். ஓகே.
சுத்த மட்டமான பொம்பளை இருப்பா போல இருக்கு. பின்ன இந்த தொழிலுக்கு கற்பு கரைச்சி கண்ணகியா வருவா? அட நீங்க ஒண்ணு மாமா, அதுக்கு கூப்பிடுற.
இரவு விடியும் மட்டும்
இப்போ இலையெல்லாம் எடுத்துட்டு காய காட்ட ஆரம்பிச்சுட்டாங்க.
இன்னொரு 5 வருஷம் கழிச்சு பாரு, சோசியல் மீடியா முழுக்க முழுக்க ஒரு நிர்வாண கிடங்காதான் இருக்கும்.
ஆத்தி எத்தனை மச்சான் தேடி முத்து.
மூளையை தவிர எல்லாம் ஜாஸ்தி இருக்கு.
நீ ஒன்ன தொடுமாமா இந்த பொண்ணு கிட்ட வெக்க படலாமா?
ஜல்லிக்கட்டு காலரடிதான்.
என்னென்ன பண்றீங்க?
இலசுகளுக்கு விருந்தா இருக்கான், பெருசுங்களுக்கு மருந்தா இருக்கான்.
நீ தும்ப விட்டு வாழ தொடலாமா?
கடவுளே, எனக்கு இப்ப இந்த மாதிரி ஒரு பப்பாளி பழத்தை பார்சல் பண்ண போறேன்.
டேய், அந்த பிள்ளையோட அப்பனுக்கு அப்படி 10 லட்சம் பணம் கேள்றான்.
சரி.
பீஸ் செம்மையா இருக்குது.
ஏய், என்னடா பண்ற?
உன் கூட இருக்க வரைக்கும் நான் கடைசி வரைக்கும் மொட்டை பயலா தான் இருக்கணும். அந்த புள்ள சூப்பரா இருக்கு. நாங்க புது வாழ்க்கை வாழ போறோம்.
புதுசா ஒரு பொம்பளைய பார்த்தா போதும் சொல்லு விட்டுக்கிட்டு அலைவிய. செந்தில்.
பொம்பளை நம்பி போகாத, நடுத்தரவுல தான் நிப்ப.
உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி.
நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் இருக்க வரல உன்கிட்ட யாரும் நெருங்க முடியாது.
மாப்பு
நீங்கெல்லாம் எங்கம்மா இருக்கீங்க? உங்களை மாதிரி பொண்ணுங்களை பாக்குறது கஷ்டமா இருக்கேம்மா.
கொக்கு உண்டா, பெண்ணில்லாம கிக்கு உண்டா?
என்ன வெக்கமா?
எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை, இந்த மாதிரி ஒரு நாட்டுக்கட்டையோட இருக்கணும்னு.
ஆமா, இது தச்சி பிச்சை ட்ரெஸ்ஸா இல்ல பிச்சி தச்ச ட்ரெஸ்ஸா?
பர்ஃபார்மன்ஸ் உனக்கு பர்ஃபார்மன்ஸ் வேண்டி கிடக்கு.
பார்த்தா இந்த பொண்ணை பார்க்க வேணாம், இந்த பொண்ணை பார்த்தா கிளவிய பார்க்க வேணாம், அச்சு அசலு கிளவி மாதிரியே இருப்பா தாத்தா.
முத்துரதம் போலே சுத்தி வரும் பெண்கள் முத்தமழை.
மேல மாறாப்பையும் காணும், ஜாக்கெட்டையும் காணும், பாவாடையும் காணும், இல்ல சேலையும் கூட நிக்கிற.
வந்தவரை லாபம் கொண்டவரை.
யார் தெரியுமா?
தெரியாது.
அவ ஒரு மேட்ரு.
மேட்ரா?
அண்ணே. என்னடா? எனக்காவது கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்க அண்ணே. என்னத்துக்குடா? என் கடைசி காலத்தை இங்கே ஓட்டிக்கிறேன்.
என்ற சொல்லுக்கு முருகா
பைனாப்பிள் தர்றியா?
புழிஞ்சு தரட்டா?
நோ நோ, நானே புழிஞ்சுக்கிறேன்.
ஏன்டா அப்படி ஓடுறீங்க?
ஜலஜா வந்துகிட்டு இருக்கா ஏட்டையா? ஜலஜா
ஜலஜா வந்துட்டாளா?
என்னை தொலைத்த மொழி சொல்லவா?
ஜலகல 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 ஜல.
நானும் எத்தனையோ கட்டைய பார்த்திருக்கேன், உன்ன மாதிரி செம கட்டைய நான் பார்த்ததே இல்லை.
அம்மாடி எத்த தடி.
Your eyes are brownish grey. இந்த மாதிரி செக்ஸி கிரேயெல்லாம் இருந்தா
சந்தன கட்ட ஆட்டம் பம்பரம் கட்ட பார்த்தா வச்சிடு பட்ட
போனி ஆகுற மாதிரி ஒரு மூஞ்சி சொல்லுப்பா, பாத்துட்டு போறோம்.
இத பாரு.
பாத்தா பல்லாட ராஜா வெள்ளாட.
பழைய வண்டியா இருந்தாலும் டயர் இன்னும் தேயாம தான் இருக்கு. இப்ப தோணுதுடி ஒரு நாள் உன்னை வச்சு செய்யணும்னு.